இந்த மாதிரி கோலம் போட்டால் என்ன நடக்கும்? நான் அப்படி தான் தம்ப்நெயிலில் போட்டிருப்பேன். அதை பார்த்து நிறைய பேர் வந்திருப்பீங்க. இந்த மாதிரி கோலம் போட்டால் ஒன்றுமே நடக்காதுங்க. என்னோடது குக்கிங் சேனல் ஒன்று இருக்குது. அதுக்காக தான் நான் ரெசிபி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் கேழ்வரகு வச்சு. நம்மளில் ஒரு சிலருக்கு ஒரு சில பழக்கம் இருக்கும். கையில் ஏதாவது இருந்தால் கிறுக்கிட்டே இருப்போம். பென்னோ பென்சிலோ கையில் வேறு ஏதாவது இருந்துச்சுனாலும் ஏதாவது கிறுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி பழக்கம் எனக்கு உண்டு. அது இல்லாமல் அந்த மாதிரி கோலம் போட எப்போ ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து கையில் ஏதாவது கிடச்சா அதில் உடனே நான் கோலம் போட ஆரம்பிச்சிடுறேன். கையில் சாப்பிடும்போது கூட சாப்பாட்டில் அது வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நான் பக்கத்தில் வச்சிட்டு இருக்கும்போது இந்த கேழ்வரகுல கோலம் போட்டுகிட்டே இருந்தேன். அப்படி போடும்போது தான் இதையே எதுக்கு வீடியோவை எடுத்து போடக்கூடாதுன்னு வீடியோ எடுத்தேன். பார்க்க அழகாக இருந்தது, அதனால தான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்து நம்ம போடலாம் அப்படின்னு தோணுச்சு. உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்குற இடத்துலலாம் கிறுக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது இருக்காதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கோலம்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் போய் பாருங்கள். நான் நிறைய கோலம் போட்டிருக்கேன். நிறைய குட்டி குட்டி கோலம் போட்டிருக்கேன். நிறைய குட்டி குட்டி கோலம் போட்டிருக்கேன். டெய்லி போடுற கோலம் இருக்குது, பூஜையில் போடுற கோலம் இருக்குது, நம்ம பூஜை ரூமில் போடுற கோலம் இருக்குது, ஃபெஸ்டிவல் டைமில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோலம் நிறைய போட்டிருக்கேன். பெரிய பெரிய ரங்கோலி இருக்குது, குட்டி குட்டி ரங்கோலியும் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி கோலம் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதே மாதிரி கோலம் உங்களுக்காக ட்ரை பண்ணி போடுறேன். என்ன டிசைன் வேணுன்றது கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் அதே மாதிரி போடுறேன். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கோலம் விரும்பி போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய கோலம் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கோலமும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அடுத்து இன்னொரு நல்ல கோலத்தோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.